அனைவருக்கும் வணக்கம். அரையாண்டு தேர்வு பார்த்திங்கன்னா மூன்று மாவட்டங்களுக்கு வந்து தள்ளி வச்சுருக்காங்க. அதாவது மழையின் பாதிப்பால் அரையாண்டு தேர்வு நடத்த முடியாத மாவட்டங்கள் விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் இந்த மூன்று மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா அரையாண்டு தேர்வு வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. இவங்களுக்கான எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திங்கள் முதல், அதாவது ஒன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்குது. ஸோ இவங்களுக்கான அரையாண்டு தேர்வு விடுமுறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு எல்லாத்துக்குமே எல்லா ஸ்கூலுக்கும் கொடுக்குற மாதிரி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து அரையாண்டு விடுமுறை. ஸோ அந்த மூன்று மாவட்டங்களுக்கும் அரையாண்டு விடுமுறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் எக்ஸாம் மட்டும் ரெண்டு தேதியிலேருந்து, அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா அங்கே மழையின் பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகளுக்கு வந்து தொடர் விடுமுறை இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி இருக்க முடியாது அப்படிங்கிற ரீசன்னால் கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த மூன்று மாவட்டங்களுக்கு மட்டும் அரையாண்டு தேர்வு ரெண்டாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும், ஜனவரி ரெண்டுலேருந்து ஜனவரி பத்து வரைக்கும் நடக்கும். ஸோ மற்ற டிஸ்ட்ரிக் எல்லாத்துக்குமே ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி மூணாம் தேதி வந்து முடியும். ஸோ இவங்களுக்கான அந்த அரையாண்டு தேர்வு விடுமுறை, சரிங்களா, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அரையாண்டு தேர்வுக்கான விடுமுறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், சரிங்களா. இது எல்லா ஸ்கூலுக்குமே அந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூலுக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாம்ஸ்க்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் முக்கியமான கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே half yearly important question பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.